ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி விட 74 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, gold medal வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி இவங்க வந்து வின் பண்ணி 9 பதக்கங்களை வென்றிருக்கிறாரு. மிக மிக பெருமையாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்தியாவுக்கு பெருமையை சேர்க்கறது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருக்குமே ரோல் மாடல். ஸோ ஒரு மாற்றுத்திறனாளி வந்து சாதனை படைச்சிருக்காங்க. மிக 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 சல்யூட்டுங்க. போக்கியாவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளி ஒலிம்பிக் போட்டியில் 9 தங்கப் பதக்கங்களை வென்றிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப இந்தியத்துக்கு இந்திய வீரர்கள்ன்றதெல்லாம் ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயங்க. ஸோ ஒட்டுமொத்த நாடு வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவங்களை நினச்சி. ஸோ நீச்சல் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய 9 தங்கப்பதக்கங்களை வென்றிருக்கிறாங்க. மிக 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 சல்யூட்டுங்க. உங்கள் சுகன்யா. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் முன்னேறணும் வரணுன்றதுக்காக இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு போடுறேன். நமக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு திறமை இருக்குது. அதை வெளிப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா.